இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். ஒன்று விபி சிங் பிறந்த நாள். நம்ம எல்லாருமே மனதில் வைக்கணும். நீங்களும் நானும் இப்படி நின்று பேசிகிட்டு இருக்கிறோம், துண்டு வாங்குறோன்னா அதுக்கு முக்கியமான காரணங்கள் அண்ணா காலம், கலைஞர் காலம், விபி சிங் காலம். அதை மறந்துடக்கூடாது. இன்னொன்று, இன்றைக்கு நைட்லேருந்து யாரும் பேச முடியாது. emergency அறிவிக்கப்பட்ட நாள். emergency அறிவிக்கப்பட்ட நாள் என்றால் எந்த வகையில் அது முக்கியம்னா, நாளைக்கு வந்து இன்றைய முதலமைச்சரை கைது செய்கிறார். அவர் வந்து இருபத்தி மூணு வயசு அப்போ. நான் வந்து பஞ்சாப்ல வேலை பார்க்குறேன். செய்திகளே வராது. ட்ரைபியூன்னு ஒரு பத்திரிக்கை, தமிழ்நாடு செய்தியை சிங்கிள் காலத்தில் போடுவாங்க. அமிர்தசர் நகரத்தில் நான் இருக்கிறேன். மறுநாளைக்கு மறுநாளோ அதற்கடுத்த நாளோ தான் கடிதம் மூலமாக எனக்கு தகவல் கிடைச்சிது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுராந்தகம் பக்கம் ஒரு கூட்டம், அதுக்கு போயிட்டு வராரு. இப்போ ஆக்டிவ் பாலிடிக்ஸோ இல்லை மிசால போடக்கூடிய அளவுக்கு தேச துரோகமோ, இப்போ நம்ம எல்லாருமே தேச விரோதி லிஸ்ட்டில் இருக்கிறோங்கிறத மறந்துடாதீங்க. தேச துரோகமோ செய்யலை, ஆனால் அவர் கைது செய்யப்படுகிறார். பல பல மாதங்கள். அதில் வந்து மேயர் சிட்டி பாபு அவர்கள், இப்போ குளத்தூர் பக்கத்தில் அவருக்கு ஒரு பிரிட்ஜ் இருக்குது, அவரோட மரணம். பின்னாடி ரொம்ப நாள் கழித்து அந்த சென்ட்ரல் ஜெயிலுக்கு ஸ்டாலின் அவர்கள் சென்று பார்க்கிறார். எங்கள் அலுவலகத்துக்கு வந்துட்டு அவர் அங்கே போகிறார், மூட போகிறாங்க, இப்போ புழல்ல எல்லாம் இருக்கே, ஆ போய் பார்க்கிறார். அந்த நினைவுகளை எல்லாம் சொல்லியிருந்தார். அது வந்து இன்றைக்கு ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் மிகப்பெரிய அளவுக்கு எழுதியிருக்கிறாங்க. எப்படி வந்து emergency கொடுமைகள் இருந்தது, அப்போ கலைஞர் என்ன பண்ணார்? எழுபத்தஞ்சு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்றைக்கு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அவசர நிலை பிரகடனம். இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களுக்கும் அடைக்கலம் கொடுத்தது தமிழ்நாடு. எல்லா தலைவர்களுக்கும், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் உட்பட. emergency யை எதிர்த்து குரல் கொடுத்த இயக்கம் திமுக. அப்பேற்பட்ட இயக்கம், அப்பேற்பட்ட தலைவர்கள். அந்த வரிசையில தான் நம்ம எல்லாரும் இப்போ இருக்கிறோம். இதை வந்து மனதில் கொண்டு நம்ம வந்து செயல்படணும். நாங்கள் வந்து ரொம்ப கிராமம். எங்கள் ஃபாதர் வந்து கோவில்பட்டியில் ஒரு தியேட்டர், தியேட்டரில் பாகஸ்தர். எல்லா தொழிலையும் எப்படி நஷ்டம் அடையிறது அப்படின்னா எங்கள் ஃபாதருக்கு அது தெரியும். கோவில்பட்டி தியேட்டரில் லாஸு. சாதாங்குளங்கிற ஒரு சின்ன ஊரில் போய் டூரிங் டாக்கீஸ் வளைச்சு, அதுதான் என்னோட சின்ன வயதில் டூரிங் டாக்கீஸ் தான். டூரிங் டாக்கீஸ் முதலாளிகளுக்கு வரப்பிரசாதமாக அமைகிற படங்கள் ஒன்று பராசக்தி, இன்னொன்று ராஜாராணி, அப்புறம் எம்ஜிஆர் படங்கள். இதெல்லாம் வரப்பிரசாதமாக அமையும். எத்தனை வாட்டி வேணாலும் போடலாம், அதுக்கேற்ற வசூல் இருக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சந்தை.
சந்தையில் பாட்டு புஸ்தகம் போட்டு விற்பாங்க. எங்கள் அக்கா ஒரு பாட்டு புஸ்தகம் வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. அதெல்லாம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. மீதியை வெள்ளித்திரையில் காண்க அப்படின்னு இருக்கும். கதை சுருக்கத்தை போட்டுட்டு கடைசியில் மீதியை வெள்ளித்திரையில் காண்க, இதான் பாட்டு புஸ்தகம். முதல் முறையாக சந்தைக்கு வெளியில் இருக்கிற வியாபாரிகள் வசன புஸ்தகத்தை விற்றாங்க. அது பராசக்தி. அதாவது வசன புத்தகத்தை விற்று, அதில் தான் வந்து இந்த கூட்டத்தோட இந்த தலைப்பு, அது முக்கியமான தலைப்பு தான். இலக் இலக்கிய கலையின் போராளி, இலக்கியம் செதுக்கிய படைப்பாளி யார்? இலக்கியம் என்பது பாமரர்களுக்கு புரியாத இலக்கியம், அது வேற, உயர்தர இலக்கியம். லியோனி சார் பேசுறது பாமரர்களுக்கும் புரிகிற மாதிரியான பட்டிமன்ற இலக்கியம். கலைஞர் வந்து அதை திரைமொழியாக கையாண்டார். திரைமொழியாக கையாண்டதால தான் இன்றைக்கும் வந்து திராவிட கொள்கைகள் உயிர்ப்போடு இருக்கு. அப்போ இரநூறு லட்சியம், ஆத்தாடி இரநூறா அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் எழுபது எழுபத்தி ஒன்று எங்கள் காலேஜ் டேஸில் நூற்றி ஐம்பது லட்சியம்னு கலைஞர் சொன்னார். நூற்றி ஐம்பதா? ஐயோ, நூற்றி ஐம்பது எப்படி முடியும்? நூற்றி எண்பத்தி நாலு வென்றது. நூற்றி எண்பத்தி நாலு. இன்ஃபேக்ட் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் அறுபத்தொம்போதில் கலைஞர் வந்து அவர் ஒரு நுண் அரசியல், அறுபத்தி ஒன்பதில் இந்திரா காந்தி அம்மாவுக்கு மெஜாரிட்டி போயிடுச்சு. இருபத்தஞ்சி எம்பி மெஜாரிட்டி தேவை. திமுக எம்பிக்கள் இருபத்தஞ்சி பேர். நான் அப்போ காலேஜ் செகண்ட் இயர் முடிச்சிட்டேன். திமுக எம்பிக்கள் இருபத்தஞ்சி பேர் வந்து இந்திரா காந்தி அம்மையாருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. எங்களுக்கு கோபம் அதில். எதுக்கு நாங்கள் காங்கிரஸ் எதிர்ப்பாளர், உண்மையிலே அதை ஓப்பனாகவே நான் சொல்லிடுறேன். காங்கிரஸ்ன்னு இல்லை, தேசிய கட்சிகளின் எதிர்ப்பாளர்கள் அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். எதற்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினச்சோம். அவருக்கான நுண்ணரசியல் பார்வை வேற, எங்கள் மாணவர்களுக்கான அரசியல் அந்த அளவு கிடையாது. ஸோ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய காங்கிரஸ், காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் நோக்கி மைக்ரேட் ஆகிட்டோம். அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று எங்கள் கல்லூரி ஹாஸ்டல் மேலே பூரா திராவிட முன்னேற்ற கழக மாணவர்கள் வரிசையாக ஒரு பத்து பேர் பேரை சொல்லி ரேடியோவில் செய்தி, அத்தனை பேரும் திமுகவை சேர்ந்தவர்கள்னு எம்எல்ஏ வெற்றி பட்டியலை வாசிக்கிறாங்க. ஒரே கைதட்டல். நூற்றி எண்பத்தி நான்கு. இன்றைக்கு இருநூறு லட்சியம். ஆத்தாடி இருநூறா? மதுரையில் முருகபக்தர் மாநாடை பார்த்த பிறகு இருநூறு சாத்தியம்.
மதுரையில் முருகபக்தர் மாநாடை பார்த்த பிறகு இரநூறு சாத்தியம்தான் அப்படின்னு நான் இப்போ நினைக்கிறேன். காலையில் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன், முருகபக்தர் மாநாடோடு இது முடியறது இல்லைங்க. நமக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் சொல்றாரு, நீங்க என்ன நினைச்சீங்க, முருகபக்தர் மாநாடோட நாங்கள் முடிக்கிறதா, அனுமன் பக்தர்கள் மாநாடு நடத்த போறோம். அக்டோபர் நவம்பர் மாதம் கடலூரை சேர்ந்த நண்பர்கள் அனுமன் பக்தர் மாநாடுக்காக நாங்கள் வந்து ஆட்களை எல்லாம் திரட்டிட்டு இருக்கிறோம். அக்டோபர் நவம்பரில் பாருங்க, தமிழ்நாடே குலுங்க போகுது. ஆஹா, இரநூத்தி முப்பத்தி நாலும் சாத்தியமோ? முருக பக்தர் மாநாட்டுக்கு பிறகு இருநூறு சாத்தியம்னா அனுமன் பக்தர் மாநாட்டுக்கு பிறகு இருநூத்தி முப்பத்தி நாலும் சாத்தியம்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. அதான் நம்ம பக்திக்கு எதிரானவர்கள் இல்லை. தமிழ்நாட்டில் வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கையை பற்றி பேசும்போதும் பிள்ளையார் சிலைகள் வந்துட்டு தான் இருந்தது. அன்னைக்கு தம்பி பிரசன்னா ஒரு சிறந்த டிவி அரங்க விவாத பேச்சாளர், அவர் சொல்கிறாரு, எங்கள் தாயார் வந்து மிகப்பெரிய முருக பக்தர், கந்தசஷ்டி கவசம் பாடாமல் இருந்ததே கிடையாது, ஆனால் நான் வந்து கடவுள் மறுப்பாளர், அது என்னோட கொள்கை. ஆக நம்ம கடவுள் மறுப்பை திரித்தது இல்லை. பெரியார் வந்து கட்டுடைப்பு வாதம், ஜாதி ஒழிய வேண்டும், கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், பெண்களே உங்களுக்கு வந்து தாலி அடிமை சாசனம், கூந்தலை அறுத்தெறியுங்கள், பேண்ட் போட்டுக்குங்க, இதெல்லாம் பெரியார் சொன்ன கட்டுடைப்பு வாதம். அந்த கட்டுடைப்பு வாதத்தை நம்ம கையாள முடியுமானா அது முடியாது. அண்ணா காலத்திலே சமரசம் பண்ணியாச்சு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். எம்ஜிஆர் காலத்தில் இன்னும் சமரசம், பெரியாரோட மென்மையான வாதம் தான். எழுத்து சீர்திருத்தம், எழுத்து சீர்திருத்தம் வச்சுக்குவோம், பெரியாரை பின்பற்றிய மாதிரி ஆச்சு, கட்டுடைப்பு வாதத்தில் சிக்காத மாதிரி ஆச்சு. இது வந்து அண்ணாவோட பாலிசி. அப்போ இயல்பாக தந்தை பெரியார் தந்தை பெரியார் வந்து தமிழ் காட்டுமிராண்டி பாஷைன்னு சொல்றாரு. அதுக்கு வந்து மாற்று கருத்தா கலைஞர் என்ன வைக்கிறாரு? ஆமாமா, காட்டுமிராண்டி மொழி தான், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்தது தமிழ். அந்த காலத்தில் காட்டுமிராண்டி எத்தனை இருந்திருப்பாங்க. அப்போ ஐயா சொன்னதுல என்ன தவறு இருக்கு? இது வேற மாதிரியான ஒரு நுண்ணரசியல். இது வந்து கலைஞருக்கு கை வந்தது. கலைஞரோட என்டையர் லைஃப் ஹிஸ்டரி நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே, ஆண்டாளர்கள் கூறியது போல பல இடங்களில் வந்து கலைஞர் வந்து அந்த அரசியலை கையாண்டிருப்பார். எதுக்காக நான் emergency யை மீண்டும் குறிப்பிட்டேன்னா, அந்த emergency க்கு வருத்தம் தெரிவித்தது இந்திரா காந்தி அம்மையார். இங்கே சென்னையில் கடற்கரை கூட்டம், கலைஞரை மேடையில் வைத்துக்கிட்டு கலைஞரோட வற்புறுத்தலின் பேரில் அவ்வளோ பெரிய சர்வாதிகார நிலையெல்லாம் எடுத்து அதற்காக எக்ஸஸுக்காக வருத்தம் தெரிவித்து சென்னை கடற்கரையில் இந்திரா காந்தி அம்மையாரை பேச வைத்த பெருமை வந்து கலைஞருக்கு இருக்கு.
அந்த பெருமை வந்து அது அவரோட போர்க்குணம். அந்த இடத்துல வந்து பல நுண்ணரசியலை கையாள வேண்டிய அவசியமும் இருக்கு. சில நேரங்களில் அது நமக்கு புரியாது. தலைமைத்துவம் என்பது நீங்கள் சந்தை தலைமையாக இருப்பது என்பது வேறு. அந்த சந்தை தலைமை வந்து அரசியல் தலைமையாக உருவாகும் போது பல இடங்களில் நம்ம வந்து அந்த சமரசம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள் சொன்னாங்க, அதிமுக தொண்டர்கள் திமுகவை நோக்கி வர வேண்டிய காலம் வந்துருச்சு, ஏன்னா வேற வழி இல்லை. எழுபத்தி ஒன்பது என்னோட முதல் ப்ரெஸ் மீட் எதுன்னா எம்ஜிஆர் அவர்களும் கலைஞர் அவர்களும் சேர்ந்து கொடுத்தது. Chennai Chepauk guest house. MGR முதல்வர், கலைஞர் வந்து திமுக தலைவர், எதிர்கட்சி தலைவர். பிஜு பட்நாயக் வராரு, நவீன் பட்நாயக்கோட ஃபாதர், மத்திய உருக்குத்துறை அமைச்சர். அவரோட அஜெண்டா என்னன்னா இந்திரா காந்தி அம்மா திருப்பி வரக்கூடாதுங்கிறது அவரோட அஜெண்டா. அதனால திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்றா இணையணும். இது வந்து அவர் வைத்தது. ரெண்டு தலைவர்களையும் சேப்பாக்கம் கெஸ்ட் ஹவுஸில் அவர் சந்தித்து தனியாக பேசிவிட்டு அப்புறம் ப்ரெஸ் மீட்டு. ப்ரெஸ் மீட்டில் வந்து கலைஞர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறோம், அப்படி இணைந்தால் யார் முதல்வர்? கலைஞர் தயங்கவே இல்லை. திராவிட இயக்கங்கள் இணைவதாக இருந்தால் முதலமைச்சர் பதவி எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர்ட்ட கேட்குறோம், அப்படின்னா யார் தலைவர்? திராவிட இயக்கம் இணைவதாக இருந்தால் கலைஞர் தான் திமுகவுக்கு தலைவர். எம்ஜிஆர் சொன்ன பதில். அன்றைக்கு மாலை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் திருமணம், எல்லாரும் போறோம். எம்ஜிஆர் கலைஞர் தாலி வந்து யார் எடுத்து கொடுத்தான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் கலைஞர் வந்து நாங்கள் எல்லாம் கை தட்டின உடனே இந்த இணைப்பு உங்களுக்கு பிடித்திருக்குமேன்னு கேட்டார். இந்த இணைப்பு உங்களுக்கு பிடித்திருக்குமே. அன்பார்ச்சுனேட்லி அது நிறைவேறல. ஆனால் இப்போ வந்து அதை எப்படியாவது நிறைவேற்றுறதுங்கிற ஒரு முனைப்போட பாரதிய ஜனதா செயல்படுது. நல்லதுதான், நல்லதுதான்ற. தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வந்து அனுமன் அரசியலை கொண்டு வந்தாலும் சரிதான், முருகன் அரசியலை கொண்டு வந்தாலும் சரிதான், அதன் மூலமாக திராவிட இயக்கங்கள் இணைவதாக இருந்தால் எங்களை போன்றவர்கள் மூத்தவர்கள், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது என்னோட டேட் ஆஃப் பர்த்து, தம்பி பிரசன்னா எண்பத்தி ரெண்டோ எண்பத்தி மூணோ, அவர் திமுகவில் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறாரு, நான் மூத்த பத்திரிகையாளனாக இருக்கிறேன். ஆனால் எங்களது கனவு என்பது திராவிட இயக்கம் இணைய வேண்டும் என்பதுதான். என்ன காரணம்னா வேற வழி இல்லை. நீங்கள் தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டு அரசியலை, தமிழ்நாட்டின் பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் வேறு வழி இல்லை. அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இவ்வளோ பேர் பேர் போட்டு இதில் வந்து பெரிய இன்விடேஷனுங்க, அவ்வளோ பேர் பேரையும் வாசிக்க முடியலை என்னால். ஆனால் அவ்வளோ பேருக்கு ஒரு கடமை இருக்குது. என்னென்னா ஆளுக்கு ஒரு இரநூறு ஓட்டாவது கொண்டு வந்து சேர்க்கணும்.
ரொம்ப சிம்பிள் தான். இரநூறு பேர் நமக்கு தெரியாமல் இருக்க வழியே இல்லைல்ல. மதுரை கான்ஃபரன்ஸில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் இளைஞரணியில் இருக்கும்போது நான் பேட்டி எடுக்கிறேன் அவரெல்லாம். அப்போ வந்து இளைஞரணிக்கு அன்பகம், அன்பகம் வந்து அப்போ அப்போ அன்பகம் தான் வந்து திமுக தலைமையகம், அறிவாலயம் கிடையாது. அறிவாலயம் கட்டுமானம் ஆகிட்டு இருக்கு. நாங்கள் பார்க்கும்போது எம்எல்ஏ, பழைய எம்எல்ஏ ஹாஸ்டலில் தான் வந்து ப்ரெஸ் மீட்லாம் நடக்கும் எப்போவுமே. அப்போ அறிவாலயம் கட்டுமானம் அன்பகத்தில் இருக்குது. பேராசிரியர் இருக்கார், கலைஞர் இருக்கிறாரு, மு க ஸ்டாலின் சொல்கிறாரு முதலமைச்சர், எங்களையெல்லாம் ஒன்றும் சாமானியமாக இந்த அன்பக கட்டடம் யாருக்குன்னு போட்டி போட்டி வருதுங்க. ஒரு இருபத்தஞ்சி லட்சமோ என்னமோங்க. இந்த அமௌண்ட்டை எந்த அமைப்பு கொண்டு வந்துக்கிட்டதோ அந்த அமைப்புக்கு அன்பகம் சொந்தம். இதுதான் வச்சது. தொழிற்சங்க பேரவை, பல்வேறு அமைப்புகள், திமுக அமைப்புகள் எல்லாமே வந்து அதுக்காக போட்டி போடும்போது இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஊர் ஊராக போய் கொடியேற்றுறதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டு ஐநூறு நூறு, சாப்பிட்றதுக்கு ஐநூறு நூறு இப்படி வாங்கி முதல் முதல்ல பத்து லட்சம்னு நினைக்கிறேன், முதல் முதல்ல அந்த தொகையை திரட்டி கொடுத்து அதற்கு பிறகு வந்தது அன்பகம். அப்படியே அறிவாலயம் போயாச்சு. அதாவது கட்டடம் உங்களுக்கு தெரியும், அதன் வேர்கள் வந்து தெரியாது. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் அந்த காலகட்டத்திலேருந்து வரல, நாங்கள் அந்த காலகட்டத்திலேருந்து வர்றோம். அப்போ வேர்களை நினைவுபடுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. இப்படி நாங்கள் வந்து இந்த அரசியலை பார்க்குறோம். முரசொலி பத்திரிகையில் இன்னைக்கு வந்து ஒரு முக்கால் பக்கம் தீக்கதிர் எடுத்து மறுபிரசுரம். இதே எம நான் ஆரம்பத்தில் சொன்ன emergency emergency காலகட்டம் இதெல்லாம் நினைவுபடுத்துகிற விதமாக ஒரு கட்டுரை. அதே நேரத்தில் டிஎம்சி எம்பி அவர் வந்து ஒரு பெரிய ட்வீட் போடுறாரு. வரிசையாக ஒரு பத்து பாயிண்டை போட்டுட்டு, இது எல்லாமே emergency காலகட்ட நினைவுன்னு நினைக்காதீங்க, இது எல்லாமே பதினோரு வருஷம் மோடி ஆட்சியின் காலகட்டம். emergency க்கும் மோடி ஆட்சிக்கும் வித்தியாசம் இல்லை, அதான் உண்மை. அறிவிக்கப்படாத emergency ன்னு இன்னைக்கு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு அரசியலை பற்றி யாரோ பிஜேபி யாரோ சொன்னாங்க, வானதின்னு நினைக்கிறேன், அறிவிக்கப்படாத emergency நடந்து கொண்டிருக்கிறது. அறிவிக்கப்படாத emergency னா நீங்கள் நாளைக்கு ஜெயிலுக்கு போகணும், அப்போ தான் வந்து அது அறிவிக்கப்படாத emergency யாக இருக்க முடியும். இங்கே நடப்பது திராவிட மாடல் ஆட்சி, போலி திராவிடம் அப்படின்னா உண்மையான திராவிடம் இருக்குன்னுலாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்க. சரி, என்னைக்கு வந்து நீங்கள் கடவுள் இல்லைன்னு சொல்கிறோமோ அன்னைக்கு கடவுள் இருக்குன்னு ஆகி போயிருது. ஏன்னா இருப்பதைத்தானே இல்லைன்னு சொல்ல முடியும், நம்ம இல்லாததை இருப்பதாக்க முடியாது. அப்போ திராவிடம் சொல்லி போலி திராவிடம் சொன்னால் உண்மையான திராவிடம் இருக்குன்னு அர்த்தம். இப்படியான சிந்தனைகளை வந்து வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து உங்கள் தலைமுறைக்கு இருப்பதாகத்தான் நான் உணர்றேன். உங்கள் தலைமுறை என்பது அரசியலுக்கு வந்து சில அபிலாஷைகள் இருக்கும், நான் அதை இல்லைன்னு சொல்லலை. அரசியல் ஆசைகள் இல்லாமல் யாரும் இருக்கவே முடியாது. எல்லாருக்கும் அந்த ஆசை கைகூடுமா? ரொம்ப கடினம்.
ஆசை கைகூடாததுன்னு விளைவைத்தானே பாமகல பார்க்குறீங்க. பாமக துவக்க விழாலேயே நான் வாழ்த்தி பேசியிருக்கேங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மெரினா கடற்கரை. இப்போ சீரணி அரங்கம் உண்டு. சீரணி அரங்கம் நீங்களாம் பார்த்துருப்பீங்களான்னு தெரில, இந்த செட்டு பார்த்துருக்கும் போல இருக்கு. ஏன்னா பலமாக தலையாட்டுறாங்க. என்னென்னா அது வந்து ரொம்ப சீப்பு. நாங்கள் புத்தக வெளியீட்டு விழாலாம் அங்கே வச்சுருவோம். கூட்டம் வரட்டாலும் பீச்சுக்கு காற்று வாங்க வரோம், உட்காந்துருவோம். அதில் ஏதோ நம்ம புஸ்தகத்தை பற்றி நம்ம சொன்ன மாதிரி ஆச்சு. ரொம்ப சீப்பு. மெயின்டைன் பண்ணது வந்து சென்னை கார்பரேஷன். ஆனால் அண்ணாவின் உழைப்பால் கட்டப்பட்டது. சீரணி தொண்டர்கள். எம்ஜிஆரே ஒரு படத்தில் சீரணி தொண்டராக வருவார். அவர் பேரில் வந்து கணவன் நினைக்கிறாங்க, அவர் பேரில் கொலை குற்றம் சுமத்தப்பட்டு மரண தண்டனை கொடுத்துருவாங்க. நீதிபதி ஒரு சினிமா போவார். சினிமாவில் தமிழ்நாடு அரசு நியூஸ் ரீல் ஓடும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாடு அரசு நியூஸ் ரீல்னு ஒன்று நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ணா சமாதியை சுற்றி கலைஞர் எல்லாரும் வருவாங்க. அந்த நியூஸ் ரீலில் பார்த்தா எம்ஜிஆர் வந்து சீரணி தொண்டராக வந்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்பார். இந்த கொலை நடந்ததாக சொல்லப்பட்ட அதே நாள் உடனே மரண தண்டனையை ரத்து பண்ணிடுவார் நீதிபதி. இதெல்லாம் சீரணிக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு. சீரணி அரங்கத்தை அநியாயமாக ஜெயலலிதாமா இடிச்சு விட்டாங்க. எங்களுக்கெல்லாம் அதில் ரொம்ப வருத்தம். அது சட்டவிரோத செயல்கள் நடக்கின்றன, அதை தடுக்க வேண்டியது தானே உங்கள் வேலை. அதுக்காக நீங்கள் வந்து சின்னத்தை இடிச்சிட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? யாரும் கேள்வி கேட்கல, இடிச்சாச்சு. மீண்டும் சீரணி சின்ன சீரணி அரங்கம் கட்டப்பட்டால் கூட நாங்கள்லாம் மகிழ்ச்சி அடைவோம். எழுத்தாளனாக பத்திரிக்கை நூல் வெளியீட்டு விழாவுக்கு அது உதவியாக இருக்கும். அப்பேற்பட்ட வரலாறு இதில் இருக்கும்போது முரசொலியில் வந்து ஒரு நாலு ஐந்து படங்களை வைத்து வார வாரம் ஒரு தடவை திராவிடத்தால் வாழ்ந்தோம்னு ஒரு தொடர் மாதிரி போடுவாங்க, கலர் படம். இன்னைக்கு அதில் வந்து மேதக ஆளுநர், அன்றைய ஆளுநர் அவர் பேசுகிறாரு. அது பிறகு கலைஞர் எழுந்திருச்சு, கலைஞர் எதிர்கட்சி தலைவர், அவர் வந்து நேருவின் உறுதிமொழியை சட்டமாக்க வேண்டும் என்று இந்த அரசு கோருமா கேள்வி. எம்ஜிஆரோட பதில், மொழிக் கொள்கையில் திமுகவும் அண்ணா திமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி. மூணு விஷயத்துல, மொழிக் கொள்கை, தமிழர் நலன், மாநில உரிமை, இந்த மூணு விஷயத்துல திமுகவும் அண்ணா திமுகவும் டபுள் பேரல் கன். அப்போ டபுள் பேரல் கன்ல ஒரு கன், ஒரு பேரல் வந்து எங்கேயோ தொலைஞ்சிருச்சு. இப்போ அது வந்துட்டு இருக்கு. காலப்போக்கில் இவங்களே கொண்டு வந்து சேர்க்குறாங்க, எங்கேயோ கஷ்டப்பட்டு தேடி எடுத்து கொண்டு வந்து சேர்க்குறாங்க. பொருத்தி கொள்ள வேண்டியது நமது கடமை. இந்த துப்பாக்கியில் அந்த பேரலை பொருத்தி கொள்ள வேண்டியது நமது கடமை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிற போக்க பார்த்தா அவருக்கு அதை பற்றி கவலை இருக்கிற மாதிரி தெரியல. அவர் அண்ணாவை பழித்தாலும் சரி, பெரியாரை பழித்தாலும் சரி, ஜெயலலிதா அவர்களே பழித்தாலும் சரி, நம்ம குடும்பத்தை பழிக்காம இருந்தா சரின்னு நினைக்கிறார்.
அவர் உண்மையிலே அவர் கவலைப்படல, ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அதிமுகவின் தோற்றம் வரலாறு எல்லாம் பார்த்தவர்கள் தான் நாங்கள். எங்களுக்கும் எம்ஜிஆர் மேலே பெரிய பற்று உண்டு. ஆனால் இப்படி அண்ணா பெரியார் வரிசையாக ஐகானிக் லீடர்ஸை நீங்கள் இழிவுபடுத்தும் போது அப்படி இழிவுபடுத்த மாட்டாங்கன்னு நாங்கள் நினைச்சோன்னு ஒருத்தர் சொல்கிறார் பார்த்தீங்களா, அதை மாதிரி அவமானம் எதுவுமே கிடையாது. ஏன்னா எட்டு நாளாக மதுரையில் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க, திராவிட திருட்டு நாய்கள், திராவிட ஓநாய்கள், திராவிடத்தால் வீழ்ந்தோம், போஸ்டராக தள்ளுது. மதுரையில் போஸ்டருக்கு நீங்கள் கேட்கவே வேண்டாம், எல்லாத்துக்குமே போஸ்டர் உண்டாங்க. அப்போ போஸ்டரை கூட படிக்காமலா அந்த கூட்டத்துக்கு வந்தாங்கங்கிற கேள்வி இயல்பாக வருமா வராதா? போஸ்டர் வந்து தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் ஒன்று. தைலாபுரம் தோட்டத்தில் அன்புமணி ஆதரவு போஸ்டரை வெளியில் ஒட்டிட்டாங்க. டாக்டர் உடனே கொதிச்சு எழுந்து கிழிச்செறியான்ட்டார். மகன் போஸ்டரை வந்து அப்பாவோட தோட்டத்தில் ஒட்டும் போது அப்பா கிழிச்செறின்றார். என்ன போஸ்டருக்கு உண்டான முக்கியத்துவம் அவருக்கு தெரியுது. இப்போ இப்போ என்ன நோக்கி இந்த அரசியல் போகுது யோசிச்சு பாருங்க. மாறுதலை நோக்கி போகிறது. என்ன மாறுதல்? பிரிந்த இயக்கங்கள் சேரப்போகுது, பிரியாமல் இருக்குமோன்னு நினைத்த இயக்கங்கள் பிரிய போகுது. அப்போ இயல்பாக அதிமுக என்பது சுருக்கிவிட்டது. அதிமுகவுக்கு ஒரு ஓட்டு வங்கி இருந்ததுங்க. பெண்கள் ஓட்டு வங்கி ரொம்ப முக்கியம். பெண்கள் ஓட்டு வங்கி அது எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலேருந்தே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்தில் இன்னமும் குறைஞ்சி இன்றைக்கு வந்து மகளிர் உடியல் பயணம், உரிமை தொகை இப்படி வந்து அப்படியே திமுக நோக்கி அது மைக்ரேட் ஆயிடுச்சு. அப்போ இந்த இடத்துல போலரைசேஷன் எதில் ஒர்க் அவுட் ஆகுது? திராவிட இயக்கம்ங்கிற போலரைசேஷன் தான் இப்போ வந்துகிட்டு இருக்கு. அப்போ திராவிட இயக்கத்தோட ஓட்டு வங்கியை திரட்ட வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கு, நான் உட்பட நான் உட்பட என்னையும் சேர்த்தா நான் இதில் சொல்கிறேன். இதில் திமுக அண்ணா திமுக அந்த கட்சி இந்த கட்சின்னு பேதமே பார்க்க வேண்டாம். தமிழ்நாட்டு நலனுக்கு எது நல்லது, கலைஞர் காட்டிய வழி என்ன, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காட்டுகிற வழி என்ன, இதில் நாம் வந்து ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். சேகர்பாபுக்கு தெரியாது கிடையாது, அவர் எனக்கு பிரதர் மாதிரி தான் அவர் அமைச்சர். ஆனாலும் இயக்க பணிகளில் அவர் கவனம் செலுத்துறார். கிட்டத்தட்ட எல்லா அமைச்சர்களும் செய்ய வேண்டியதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எவ்வளோ வேலைகள் இருக்கும் ஒரு அமைச்சருக்கு, துறை சார்ந்த வேலை, அலுவல் சார்ந்த வேலை நிறைய இருக்கும். இருந்தாலும் ஒரு கூட்டத்துக்கு வந்து அந்த கூட்டத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் அமர்ந்து அனைவரையும் பார்ப்பதுங்கிறது என்ன என்னன்னா அதுதான் நேரடி மக்கள் தொடர்பு. எனக்கு தெரிஞ்சுக்க தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களை நேரடி மக்கள் தொடர்பு ரொம்ப குறைவாக வச்சிருந்தது ஜெயலலிதா அம்மா மட்டும்தான். எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக கூட இருக்கும்.
மக்களையே பார்க்காம எப்படிடா அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு. அது எப்படியோ அவங்களுக்கு கை வந்த கலையாயிருச்சு சினிமாலேருந்து வந்ததுனால. இப்போ விஜய் வந்து அதே ரூட்டில் தான் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறாரு. நேரடி மக்கள் தொடர்பு வேண்டியதில்லை, நம்ம வந்து ஒரு அவர் இது வரைக்கும் அவர் பனையூரை தாண்டலை, பனையூரை தாண்டினாலும் ஏதோ தஞ்சாவூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்கிறாங்க ஆகஸ்ட் மாதம். பேசலாமா? டைம் இருக்கா? போரடிக்கலையே. பிரசன்னா தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்துட்டாரு. அந்த நேரடி மக்கள் தொடர்பு ரொம்ப முக்கியங்க. அப்போ எதிலிருந்து அது வருகிறதுன்னா அன்றாடம் அன்றாடம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மூலமாக தான் வருது. ஒரு ஒரு ஒருவர் பார்க்கும்போது, அவர்களோடு பழகும்போது, அவர்கள் இல்ல நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கும் போது, இது வந்து எப்போதுமே திமுகவில் இருக்கிற விஷயம். அண்ணா காலத்தில் நாங்கள் கல்லூரி மாணவர்கள். நான் முதல் டைம் எடுத்துக்கலாமா? மதுரை வேளாண்மை கல்லூரி அறுபத்தேழு ஆட்சி வரும்போது நான் செகண்ட் இயர் வந்துட்டேன். அதுக்கு முன்னதாக அண்ணாவோட கூட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அப்போ வந்து திமுக கூட்டங்களுக்கு போகிறதுக்கு ரூபா கொடுக்கணும். இப்போ நம்ம ரூபா கொடுத்து ஆள் கூட்டுறோம். ஆனால் அப்போது அரங்க கூட்டத்துக்கு டிக்கெட் உண்டு. நானாக ஒரு ரூபா டிக்கெட் வாங்கிட்டு தமுக கிரவுண்டில் வந்து கூட்டம் கேட்டிருக்கேன். அஞ்சு ரூபா டிக்கெட்டு முதல் ரோ உட்காந்து பார்க்கலாம், தலைவர்களை எல்லாம் கிட்ட பார்க்கலாம். ஒரு ரூபா டிக்கெட் வாங்கினா அந்த நோட்டீஸே சுருட்டி இப்படி பைனாக்குலர் மாதிரி வச்சுட்டு பார்க்கணும். பார்ப்போம். சை ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்குங்க காலேஜிலேருந்து சைக்கிள் மிதிச்சுட்டு வந்து அங்கே உட்காந்து கூட்டம் கேட்போம். ஒரு பேச்சாளருக்கு எவ்வளவு கேட் கலெக்ஷன் ஆச்சுன்னு வச்சு தான் அவரோட நட்சத்திர அந்தஸ்து மதிப்பிடப்படும். சார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எவ்வளவு கேட் கலெக்ஷன் ஆச்சு, இதுதான் ஸ்டார் வேல்யூ. மீட்டிங் இல்லைன்னா எங்களுக்கு ஈட்டிங்கே இல்லைங்கம்பாங்க. அன்றைக்கு டெய்லி ஈட்டிங்னா மீட்டிங் வேணும். அப்படி இருந்தது. பேச்சால வளர்ந்தவங்க. அதுதான் இந்த அன்னைக்கு ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள் ஒரு கணக்கு சொன்னாங்க, டெய்லி இவ்வளோ கூட்டம் வீதம் வந்து இத்தனை ஆயிரம் கூட்டம் நம்மளால் போட முடியும், வேற எந்த இயக்கத்தாலையும் போட முடியாதுன்னா உண்மை, முற்றிலும் உண்மை. அவ்வளவு கூட்டங்களை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட ஆள் இருக்கு, அவ்வளவு கூட்டங்கள் வாயிலாக மக்களோடு தொடர்பு கொள்வதற்கு நமக்கு வழி இருக்கு. இது வந்து பலம். இந்த பலத்தை இழந்து விடக்கூடாது. யூடியூப் வந்துருச்சு, எல்லாமே சோசியல் மீடியா தான், டிஜிட்டல் பள்ளத்தாக்குகளில் வீழ்ந்து கிடக்கிறார்கள் அப்படி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. டிஜிட்டல் பள்ளத்தாக்கிலிருந்து நம்ம தூக்கி விட முடியும். எப்படின்னா இது மாதிரியான கூட்டங்களை நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறது மூலமாக. அந்த இடத்துல தான் சேகர் பாபு அவர்கள் இந்த கூட்டங்கள். நானே இது வந்து கலைஞர் பிறந்தநாள் மூணாவது கூட்டம், அதாவது ஒவ்வொரு வருடமும் வந்துகிட்டு இருக்கேன் தொடர்ந்து. அவர் விட மாட்டார், வந்தே ஆகணுங்கிற கம்பல்ஷன். ஒரே ஒரு கூட்டம் நடுவில் மிஸ்ஸு, அது உடல்நிலை சரியில்லைன்னு. அப்போ ஏன் இந்த கூட்டத்தை இவ்வளவு சிரமப்பட்டு ஆர்கனைஸ் பண்ணுறாரு யோசிச்சு பாருங்க. இது யூடியூப்லேயே பேசிட்டு போயிடலாமே. ஏனென்றால் இதில் தான் நம்ம நேருக்கு நேரம் சந்திக்கிறோம்.
அரசியல் தலைவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் அது. திராவிட இயக்கத்தின் வழி வந்தால் தான் அந்த பாடம் புரியும். அறுபத்தி நான் எழுபத்தி எண்பது முழு நேர பத்திரிகையாளர் ஆகிட்டேன். தொண்ணூறுகளில் வந்து லயோலா காலேஜில் என்னோட பியூசி நண்பர், அறுபத்தஞ்சு பியூசி இந்திய போராட்ட செட்டு, அவர் பேர் ஆ ராமு. அவர் லயோலா காலேஜ் ப்ரொஃபஸர். நீங்கள் வந்து இதழியல் வகுப்பு நடத்துங்க சரின்னு கௌரவ வகுப்பு. பத்திரிகையாளனுக்கு எப்பவுமே காசு கொடுக்க மாட்டாங்க, ஃப்ரீயாக போய் நடத்தணும். இருந்தாலும் மக்கள் தொடர்புக்காக போயிடுறது தான். ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களை பார்த்துங்க. அந்த வம்சத்தை பற்றி ஆண்டாள் பெரியதர் சொல்லும்போது எனக்கு அந்த பழைய ஞாபகம் வந்துச்சு. இந்த இருக்கார்ல இவர் தான் சரவணன், இந்த இருக்கார் பாருங்க இவர் தான் ஜோசப். ராமு சொல்கிறாரு, ராமு கமலஹாசனுக்கெல்லாம் ஃப்ரெண்டு. ஜோசப் சரவணன், ஜோசப் தான் விஜய், சரவணன் தான் சூர்யா. வம்சத்தை பற்றி துவம்சம் வம்சம் வசம்ங்கிற அந்த அடுக்குமொழி கலைஞரோட பழைய கோட்டை வந்து ஆண்டாள் பிரியதர்சி சொன்னாங்களே, அந்த சூர்யாவும் அந்த விஜயும். அப்புறம் நான் தொண்ணூற்றி எட்டு ஒரு மலர், அப்போ நான் திரைச்சுவைன்னு ஒரு சினிமா பத்திரிகை வச்சுருந்தேன். சினிமாவும் அரசியலும் இங்கே எப்பவும் சேர்ந்து தான் போவோம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை நம்ம தவிர்க்க முடியாது. சினிமா பத்திரிகை சார்பாக எஸ் ஏ சந்திரசேகர் நமக்கு ரொம்ப நண்பர். விஜயோட ஒரு ஆள் உயர ப்ளோ போடணும் அப்படின்னு போய் விஜயோட ஒரு புகைப்படம் மாலை மலரில் இப்போ நான் விஜய் பிறந்த நாளோட ஒரு கட்டுரை எழுதும் போது நினைவு கூர்ந்திருந்தேன். இவர் வந்து ரொம்ப அவர் பேசவே மாட்டார், ரொம்ப ரிசர்வ்டு டைப்பாக இருக்கார் அப்படி தான் நான் நினச்சேன். இப்போ வந்து அவர் அரசியல் தலைவர், அடுத்த முதலமைச்சர்னு சொல்லும்போது அது என்ன அழுறதா சிரிக்கிறதானே எனக்கு தெரியல. அப்படின்னா இந்த அரசியல் தலைவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவங்க ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார்லேருந்து, ராஜாஜியிலேருந்து, காமராஜர்லேருந்து, அண்ணாலேருந்து, கலைஞர்லேருந்து, எம்ஜிஆர்லேருந்து, ஜெயலலிதாலேருந்து அரசியல் தலைவர்களாக இருந்தவங்கெல்லாம் இப்படியா இருந்தாங்க. அப்போ என்ன கனவு இது? அற்பர்கள் கனவு கண்டால் அர்த்தராத்திரியில் குதிரை கூட அவுத்துட்டு ஓடி போயிருங்க. ஆக இதுக்கு வந்து ஒரு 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 குரூப் இருக்கு. அரசனை சுற்றி இருப்பவர்கள் அரியணைக்கு அருகில் கூட நம்மை நெருங்க அனுமதிக்க மாட்டார்கள். ஆற்றல் படைத்தவர்களை அரியணைக்கு அருகில் கூட நெருங்குவதற்கு அரசனை சுற்றி இருப்பவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அதனால அரசனுக்கு பாவம் எதுவுமே தெரியாது. அதனால தான் மாதம் மும்மாரி பொழிகிறதான்னு அரசன் கேட்குறான். கலைஞரே அதை கிண்டல் பண்ணியிருப்பார், ராஜா ராணி இல்லையா பராசக்தியில் ஞாபகம் இல்லை. மாதம் மும்மாரி மழை பொழிகிறதான்னு ஒரு மன்னர் கேட்டால் அரண்மனைக்கு வெளியிலேயே எட்டி பார்த்தா இல்லைன்னு தானே அர்த்தம். மழை பெய்யறது தானே தெரியணும்ல. அப்படி இருந்த ராஜாங்கம் அப்படி இருந்த ராஜாங்கத்திலிருந்து ஒரு சினிமா ஸ்டார் அவர் ஆங்காங்கே டூர் போவதன் மூலமாக அடுத்த முதலமைச்சர் என்கிற கனவு காணும் போது, அப்படியான கனவுகள் காண்பதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. கனவு காண்பவர்கள் கண்டுகொண்டே இருக்கட்டும். இருநூறை நோக்கி நீங்கள் வெற்றி நடை போடுங்கள்.